லட்டி சாமி, ஒரு வழியா எப்படியோ அவள்கிட்ட சமாதானம் ஆயிட்டோம் பத்தியா?
ஆமாட்டி, அவ்வளோ பேசுவாள்வளோ என்னதோன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
இந்த மொட்டச்சி கொள்ளாம் பத்தியா, அந்த ஜெசிகா தான் இலக்கி இலக்கி கொடுக்கா.
சரி, எப்படியோ சமாதானம் ஆகியாச்சு. இல்லைன்னா ஐயோ நமக்கு ஒரே போர் அடிக்கு பத்தியா, ரெண்டு பேரும் சும்மா என்ன விளையாட்டு தான் விளையாடுறதுக்கு.
ஆமாட்டி, அந்த சீலா பிள்ளைட்டையும் எப்படி சொல்லி வச்சிருக்காளோ தெரியல. அவ கேட்டால, நீங்க சண்டை போட்டதுனாலதான் இங்க தெருமுத்தத்துக்கு வந்தியளோ அப்படி கேட்டால.
ஆமாம், அந்த பிள்ளையும் கொஞ்சம் பாவம் தான், வீட்டில் தனியாக இருக்கும் பத்தியா. அந்த பிள்ளைய யாரும் விளையாட்டுக்கு ஒன்றும் சேர்க்க மாட்டாவ பத்துக்க. அதனால தான் இவ்வளோளும் நம்ம வீட்டுக்கு அந்த பிள்ளை வாரேன்னு சொல்லியிருக்கு போல, இவ்வளோ வேண்டான்னு சொல்லியிருக்காள்வல்ல, ஏன் கூட்டிகிட்டு வர வேண்டியது தானே? பாவம் பத்தியா. ஏட்டி ரெண்டு பேரும் இப்போ சாப்பிட வரீங்களா? நேரம் என்ன ஆகும் பத்தியலாட்டி?
ஏம்மா வாரம்மா.
ஏமா வாரம்.
எம்மா சாமி, பாத்தியா தோசை எவ்வளவு பஞ்சு போல இருக்கு பாத்தியா?
ஆமா டீ, தோசை நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு பத்தியா.
இந்த அம்மா தோசை செஞ்சாலே ஒண்ணு கல்லு மாதிரி இருக்கும், இல்லைன்னா பிஞ்சு பிஞ்சுலாம் வரும்.
ஏம்மா ஏம்மா, யாம் டீ உங்களுக்கு சாப்பிட நேரத்துலையும் வாயை மூடிட்டு சாப்பிட தெரியாதா? அது இல்லம்மா, இன்னைக்கு தோசை நல்லா பஞ்சு போல இருக்குல்ல, அதுக்கு தான் கேட்கும்.
ஆமா, நீங்க தோசை சுட்டாலே ஒண்ணு கல்லு மாதிரி இருக்கும், இல்லைன்னா நாங்க பிச்சு வாயில வைக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்க அடுப்பங்கரையில இருந்து கொண்டு வரும்போதே அது பிஞ்சு பிஞ்சு தானே இருக்கும், அதுக்கு தான்.
இன்னைக்கு தான் தோசையை நாங்கள் ரவுண்ட் ஷேப்லேயே பார்த்துருக்கோம். என்ன ஒரு அதிசயம். ஆமாட்டி, எனக்கே அதிசயமாக தான் இருக்குது. எப்படி தோசை இப்படி அழகா வந்துச்சுன்னு நானே யோசிச்சுட்டு தான் இருக்கேன். மைனியோ மைனியோ வாக்கலா வா இரு. தோசை சாப்பிட்றியா கலா? இப்போதான் சுட்டேன் பார்த்துக்க, பிள்ளைகளும் இப்போதான் சாப்பிட்டு. சாப்பிட்றியா? இருக்குவா மைனி, இருந்தா பின்ன ரெண்டு தாங்க. இருக்குவு, அதெல்லாம் இருக்குவு. சாப்பிடுக்கலா, கொஞ்சம் தக்காளி சட்னியும் இருக்கு, சாப்பிடு. மைனி தோசை சூப்பராக இருக்கு மைனி, நல்லா பஞ்சு போல வந்திருக்குல்ல, எப்படி மைனி செஞ்சிய? கலா எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும் பார்த்துக்க. எப்படி வருவோன்னு நினச்சிட்டு தான் போட்டேன். பின்ன தோசையை போட்டு நிறைய நாள் ஆச்சுல்ல, இந்த பிள்ளைகள தோசை சுட விடாது, ஆப்பத்துக்கு போடுங்க ஆப்பத்துக்கு போடுங்கன்னு என் உயிரை வாங்கிடும் பார்த்துக்க. நேற்று பின்ன இவ்வளோக்கு தெரியாம தான் போட்டேன். அவ்வளோலாம் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு ஏம்மா நீ செஞ்சாலே ப பிச்சு பிச்சு தருவா, பஞ்சு போல இருக்காது, இன்னைக்கு அதிசயமா இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்காளுவ. ஆமாம் மைனி, உண்மையாவே தான் நல்லா வந்திருக்குல்ல. எப்படி என்னது போட்டிய மைனி? அந்த ரேஷன் கடை உருட்டு அரிசியோ? உருட்டு அரிசி இப்போ எங்கே கிடைக்குது கலா? உருட்டு அரிசி கொடுத்து மாதம் என்ன ஆகு? இப்போ நீள அரிசி தானே கிடைக்குது. பின்ன அந்த நீள அரிசியில் இப்படி வந்துச்சா? நீள அரிசியும் போட்டு கொஞ்சம் பச்சை அரிசியும் போட்டேன் பார்த்துக்க. நான் எப்பயும் பச்சரிசி போடாமல் இந்த நீள அரிசியை மட்டம் போட்டு பண்ணிட்டு இருப்பேன், அது ஒன்றுமே வராது பார்த்துக்க. இன்னைக்கு சரி ஒரு ஆள் சொல்லிச்சின்னு கொஞ்சம் பச்சரிசி போட்டு பார்ப்போமேன்னு நேற்று போட்டேன், அழகாக வந்திருக்குல்ல.
ஆமாம் மைனி, நல்லா வந்திருக்கு. அப்போ இனி நானா அப்போ அப்படி போட்டு பார்க்கேன். பின்ன கொஞ்சம் பச்சரிசி போடணும் பத்தியலா. அப்போ பின்ன இன்னொன்று இதை கொஞ்சம் நல்லா அரைக்கணும் பத்துக்க. இப்போ நம்ம வேறு மற்ற அரிசினா உருட்டை அரிசினாக்கி நம்ம இட்லியும் சுடுவோம் தோசை சுடுவோம்னு சொல்லி கொஞ்சம் நர நரன்னு அரைப்போம் பத்தியா. இதை கொஞ்சம் நல்லா அரைச்சா நல்லா அழகாக இருக்குது பத்துக்க. அப்புறம் மைனி குடிக்காரன் ஃபோன் ஏதாவது பண்ணுனானா வந்தானா? அது இந்த பிள்ளையில அவனை இங்கே இனி வரக்கூடாதுன்னு சொல்லிச்சுல்ல. அது நீ பொண்டாட்டியை காரணம் காமிச்சு குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கல, இனி நீ இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரே சண்டை. எப்போ மைனி அவன் இங்கே வந்தானோ? இல்லை கலா, அன்னைக்கு ஃபோன் பண்ணியிருந்தான். ஃபோன் பண்ணால் சும்மா பேச வேண்டியதானே. அது பொண்டாட்டியை போட்டு ஒரே அறுப்பு. உடனே இவ்வளோ ஏசினாலுவ இனி இங்கே வராதுன்னு. ஆமாம் மைனி, அவனுக்கு இப்போ பொண்ணு கட்டி வச்சிருக்க கூடாது பத்தியலா. சரி பிள்ளைகள கொஞ்சம் சின்ன பிள்ளைகள் தானே, சரி அவன் பெரியவனாக இருக்கானேன்னு சொல்லி கட்டி வச்சதுக்கு அவன் இந்த பிள்ளைகளை பாப்பான்னு பார்த்தா அவன் என்ன செய்யான் பத்தியலா மைனி. அவனை நம்பி அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது கலா. அவன் அவளை கொஞ்சம் பார்த்துக்கிட்டாலே போதும். இப்படியே போனால் அவள் விட்டுட்டு தான் போவா. பிறகு எவ்வளோ நாளைக்கு அவன்கிட்ட இருந்து பேச்சையும் அடியையும் வாங்கிட்டு இருப்பா ஒருத்தி. கட்டியல மைனி, லின்சி அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தான். வீட்டுக்கு வந்துட்டு போயிருப்பா போல். போக நேரத்தில் வர நேரம் மாப்பிள்ளை இருந்திருக்க மாட்டான். போக நேரத்தில் கரெக்டாக அவன் வாசலில் இருந்திருக்கான் போல். ஒரே யாச்சி கிடந்தான். அது நீ எங்கட்டி போயிட்டு வாரா, வீட்டில் ஒரு வேலை செய்வியாட்டி, வேலையெல்லாம் போட்டுவிட்டு எங்கட்டி போயிட்டு வாரா அப்படின்ட்டு ஒரே நிலைமை நீ. அந்த பிள்ளையும் கொஞ்சம் பாவம் தான் பத்தியா. பாவம் தான் மைனி, ஆனால் கொஞ்சம் வாயம் உண்டு. அவளும் லேஸ்பட்டவா கிடையாது. பிறவு எப்படியோ சமாளித்து உள்ளே போனான். போயிட்டு ஒரே அழுவ மைனி, என் வீட்டுக்கு அப்படி சவுண்டு கேட்குது. அது இந்த வீட்டில் எப்படி தான் இருக்க போகிறனோ தெரியலையே, எப்படி தான் காலந்தள்ள போகிறனோ தெரியலையே, ஐயோ வேலைக்கும் விட மாட்டேங்க அவளேன்னு ஒரே ஒப்பாரி. தெருமுத்தத்துக்கு வருவாளா என்னதை இனிமே? மாப்பிள்ளை இல்லாத நேரம் தான் வந்துட்டு இருந்தா. இப்போ அவன் பிடிச்சதுனால இனி நோட் பண்ண ஆரம்பிப்பான், அங்கங்கே ஸ்பை வைப்பான். வருவா மைனி, வீட்டில் இருந்து என்ன பண்ண போறா? மாமியாரும் பேசாது, அது பாட்டுக்கு சாப்பிட நேரம் மட்டும் சாப்பாடை வாங்கி தின்னுக்கிட்டு மோகன்கிட்ட குறைய சொல்லதுக்கு தான் அதுக்கு ஆகும். மற்றபடி அந்த பிள்ளைகிட்ட ஒரு சரி அஞ்சு நிமிஷம் பேசுவோமே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது மைனி. அப்புறம் அவள் என்ன செய்வா? பக்கத்தில் உள்ள ஆள்கள்கிட்ட தானே பேசி ஆகணும். ஆமாம் கலா, இனி மத்தியானத்துக்கு என்ன சமைக்கணும் யோசிக்கணும். இவ்வளோள்கிட்ட ஒரு வேலை வாங்குறதுக்கு முன்னாடி எம்மா ஒரு வேலை செய்ய மாட்டேங்களோ கலா. நேற்று மத்தியானம் சாப்பிட்டுட்டு போய் உறங்கிறதுக்கு போனாளுவ, உறக்கத்தில் சண்டை. ம் அப்போ இவ்வளோ என்ன செய்யறதுக்கு? நல்லா பேசிகிட்டு இருப்பாள் பத்துக்க. எங்கேருந்து தான் சண்டை வருமோ, எப்படி தான் செய்வாள்வோல, யார் தொடங்காள்வோல ஒன்றும் தெரியாது. ஆனால் சண்டை. தூங்கி எழும்பும்போது ஒன்றுமே நடக்காத அவ்வளோ மாதிரி இருக்காளுவ. எனக்கு சிரிக்கவா அளவான்னு தெரியல. ஆமாம் மைனி, அவ்வளோளுக்கு நேரம் போண்டாமா நடத்துட்டு. இங்கே ஒருத்தன் கடந்து உறங்கிட்டு இருந்தான். இனிதான் போய் என்னன்னு பார்க்கணும். சரி மைனி, பிறகு சாயந்தரம் பார்ப்போம் அப்போ. சரியா? சரி கலா.